Hello friends, welcome to D K lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான வாழைக்காவை வச்சு சூப்பரான ஒரு கோலா உருண்டை தாங்க பார்க்க போகிறோம். கறி சுவையே மிஞ்சும் அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம ஸ்நாக்ஸை கூட வந்து இதை வந்து ஒரு டீயை ஒன்று பக்கத்தில் வச்சுக்கிட்டு இதை சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க, அப்படி டேஸ்டியான இந்த வாழைக்காய் கோலா உருண்டை உருண்டையை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வாழைக்காய் வந்து இந்த அளவுக்கு வந்து நைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு வாழைக்காவை. இதை வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு அதை தோலையுமே எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பக்கமாக நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி சாரி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல வந்து நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை சேர்த்து செய்யும்போது அதோடைய மொறுமொறுப்பு தன்மை கிடைக்கும், அதுக்காக தான். அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடயே ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கூடயே வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பல் இஞ்சி, ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொர கொரன்னு சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போது இந்த சைடு வாழைக்காவுமே நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. இதை வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுடலாம். எந்த அளவுக்கு உங்களால் மசிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மசிச்சு எடுத்து விட்டுடலாம். இப்போது இது கூடயே இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய மசாலா பொருட்களையும் சேர்த்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கலாம். உப்பு, புளிப்பு எல்லாமே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னு நீங்கள் ஃபீல் ஆனீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்மளுக்கு நல்லா வந்து உருண்டை பிடிக்க வரணும். இது கூடயே நான் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து வெங்காயம் தே வேணும்னா நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். அதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பொதுவாக வந்து கோலா உருண்டை சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் தான் நல்லா வந்து வெந்து வரும். அதனால் இந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன உருண்டைகளை வந்து நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நான் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து உருண்டை போட்டு வச்சுட்டேன். இப்போது இந்த சைடு வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சி வச்சு காயாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கோலா உருண்டையை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அப்போ தான் வந்து உள்பகுதி வந்து நல்லா வேகும். ரெண்டு சைடுமே நல்லா திருவி போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து வந்துருச்சு. நம்ம போட்டுக்க கோலா உருண்டை எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது இதை எடுத்து நான் வேற ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கோலா உருண்டைகளையுமே நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துடுறேன். பாருங்கள், எல்லாத்தையும் வந்து போட்டு எடுத்தாச்சு. சூப்பரான சுவையான கோலா உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. வாழைக்காயில் வச்சு கோலா உருண்டையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஸ்நாக்ஸோடு சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.